நிச்சயமாக எத்தனையோ விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், பட் எதுவுமே நடக்கல. ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணுறோம், ஆனால் கடவுளுக்கு எதை பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் கடவுளுக்கு ஒன்று மட்டும் பண்ணிட்டா நீங்கள் லட்ச ரூபாய் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அத்தனையுமே அடுத்த நொடி பொழுதுல இருந்து அதனுடைய ப்ராசஸிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஒவ்வொரு மனுஷனும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏங்க எனக்கு மட்டும் துன்பங்கள் தொடர்ந்து இருக்குது? உங்களுக்கு விழுந்த இடம், விழுந்த காயம் பெருசு. கடவுளை புரிஞ்சுக்கிறத தாண்டி வாழ்க்கையை புரிஞ்சுக்கோங்க. அப்போ கடவுளுக்கு கண்ணு இருக்குது, காது இருக்குது, மனசு இருக்குது, சக்தி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு புரியும். எல்லாமே தெரிஞ்சும் நம்ம ஏன் செய்யாமல் இருக்கோம்னா எல்லாத்துக்குமே காரணம் இந்த சோம்பேறித்தனம் தாங்க. ஸோ விடிய காலை நாலு மணி எழுந்திரிச்சு பாருங்க, அற்புதங்கள் நிறைய நடக்கும். இப்போ காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சா என்ன பண்ணணும்? எஸ், ஒன்று கடவுள் சிந்தனையில் ஈடுபடுங்க, இல்லை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உண்டான வாழ்க்கை பாதையை தேடுங்க. தேடுறது கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் அதிகாலை மிக மிக ரொம்ப முக்கியம். ஸோ பிரச்சனைகள் எந்த அளவில் இருக்குதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்கும். அப்போ பிரச்சனைகளை தீர்க்க தீர்க்க தான் துன்பங்கள் குறையும். இப்போ கடவுள் கோயிலில் இருக்கிறாரா இல்லையா அப்படிலாம் இல்லை, கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறாரு. உங்களுக்குள்ள பெரிய சக்தியை வச்சிருக்கார். உங்களுக்கு தேவையானது அத்தனையுமே கிடைக்க தான் போகுது. ஆனால் அதுக்கு நீங்கள் போராடினாதான் அது கிடைக்கும். போராடல, குறுக்கு புத்தியில் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா இருக்கிறது இல்லாமல் கண்ணுக்கு முன்னாடி போயிடும். ஆனால் அது இருக்கும், ஆனால் இல்லாமல் இருக்கும் உங்கள் பார்வையில். ஸோ ஒரு பெரிய மலை இருக்குதுன்னா அந்த மலை தெரியல காலையில் எழுந்திரிச்ச உடனே, அப்போ மழை இல்லைன்னு அர்த்தமா? பனி இருக்குது அதனால மழை தெரியலன்னு அர்த்தம். அப்போது உன்னுடைய பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையை நீ சால்வ் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை, அதனால உனக்கு துன்பங்கள் பெருகுது. துன்பங்கள் அதிகமாக இருக்கிறதால கடவுள் இல்லைன்னு நீ முடிவு பண்ணுற. கடவுள் இல்லைன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் வாழ்க்கையில் மறுபடியும் துன்பங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ துன்பங்கள் தொடர்கதையாக அமைவதற்கு யார் காரணம்? பதிவு கேளுங்க, எல்லாமே புரியும். சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நிச்சயமா இந்த மாசம் எனக்கு சிறப்பான மாசம்தாங்க, அதுல சந்தேகமே வேண்டாம். நீங்க சொன்னது போல போன மாசம் என்ன நான் சரி பண்ணதால இந்த மாசம் நிச்சயமா அதற்கு உண்டான பலன்களை கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனா அதே நேரத்தில் நான் ஒரு விஷயத்தை செய்யும்போது பலனை எதிர்பார்த்து எதுவும் செய்யலை. ஆனால் மனசுக்குள்ள மட்டும் ஒரு ஆழமான நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு இன்னைக்கு காலையில் கொடுத்த பதிவை பேஸ் பண்ணி அவங்க எனக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதே போல் இங்கே அன்பேசாயில பலருக்கு இந்த மாசத்தை நான் செதுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கண்டிப்பாக நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மனுஷங்களும் தன்னை செதுக்குனா மட்டும்தான் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், ஒரு சிறப்பான ஒரு தருணத்தையும் நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்கலாம்.
கடவுளுடைய வார்த்தைகளின்படி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக கடவுளுக்கு நன்றிகளை சொல்லிக்கலாம். எவ்வளவு பெரிய துன்பத்தில் இருந்தும் ஒரு விடுதலை எனக்கு கிடைக்குன்ற நம்பிக்கை இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்க நம்பிக்கை என்னைக்குமே வீண் போகாது அப்படின்னு நான் உறுதியளிக்கிறேன். நீங்க இனி வாழக்கூடிய வாழ்க்கையை பொறுத்துத்தான் அந்த நம்பிக்கை வெற்றி பெறுமா அப்படின்றத பொறுத்து இருக்குது. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் கடவுளுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது, தெரியாம நடக்கல. அப்போ நீங்க அவருக்கு எதிராக சில விஷயத்த செஞ்சாலும் அவர் கண்டுபிடிச்சிடுறாரு, அதற்கு உண்டான தடை கொடுக்கிறாரு, அதற்கு மேல கோவப்படுறாரு, உங்களை தண்டிக்கவும் செய்யறாரு. அதுக்காகவும் கடவுளுக்கு நன்றிகளை நாம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது வெற்றி வந்தாதான் கடவுளுக்கு நன்றி சொல்லணுமா? இல்லை, அடி விழுந்தாலும் கடவுளுக்கு நன்றியை மட்டும் காணிக்கை ஆக்கிக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு அடியும் உங்க வாழ்க்கையில லட்சியத்திற்காகவே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா படிக்கிற பசங்களை ஸ்கூல் டீச்சர் இன்னும் கவனமாக பார்ப்பாங்க. ஒரு சின்னதாக தப்பு செஞ்சால் கூட அடி பலமாக இருக்கும். ஏன்னா அவன் ஸ்கூலுக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுக்கிற ஒரு மாணவன், அவனால் ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்கணும்னு கடை அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸோடைய விருப்பம், ஸ்கூலோட பிரின்ஸிபலோட விருப்பம் எல்லாமே. அதனாலே அந்த ஸ்டூடெண்ட்டை இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லாக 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 பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல தான் நீங்களும் உங்கள் லட்சியத்தை இந்த ஜென்மத்திலே அடையணும் அப்படின்றதுக்காக தான் அடியும் விழுது, வலியும் வருது, வேதனையும் வருது. அப்போ இது எல்லாமே நேர் வழியிலே நடக்கும்போது, சின்ன சின்ன தப்புகள் நம்ம தெரியாமலே செய்யும்போது அதற்கு உண்டான தண்டனைகள் இங்கே கிடைக்குது. அதுக்காக கடவுளுக்கு இப்பொழுதே நன்றிகளை சொல்லுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதம் சிறப்பு வாய்ந்த மாதம், சத்தியமாக சொல்கிறேன். இந்த ஆகஸ்டில் இருந்து செப்டம்பர் ஸ்டார்ட் ஆகுது, அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஏன்னா இந்த வருஷத்தோடைய கடைசி வர இதெல்லாமே. அதே போல் கடவுளோட ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுறது விநாயகர் சதுர்த்தியில இருந்து நம்ம இதுக்கு உண்டான ஃபெஸ்டிவல் ஸ்டார்டிங். அப்போது இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஆகஸ்டில் இருந்து அப் டு டிசம்பர் வரைக்கும் கடவுள் நம்ம கூட சந்தோஷமாக இருந்துக்கிட்டே இருக்கார். அப்போ நாம் என்ன பண்ணணும்? கடவுளுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கணும். கடவுளோட சந்தோஷம் ஏன் சந்தோஷமாக நினச்சி வாழணும். இதையெல்லாமே வாழ்ந்துட்டா நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேரும்.
ஸோ உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்டது யாராலையும் எங்கேயும் தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். உங்களுக்கு இருக்கிற விஷயத்தை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஒன்று உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா இந்த ஜென்மத்தில் இல்லை, அது அடுத்த ஜென்மத்துக்கு அப்படின்னு போய் சேர்ந்துடும். அப்போ அங்கே போய் நிற்கும், மறுபடியும் என்னைக்கு உங்களுக்கு கிடைக்கணுமோ அங்கே கிடைக்கும். அதனால யாரும் உங்களுடைய நல்ல வாழ்க்கையை திருட மாட்டாங்க, உங்கள் நல்ல வாழ்க்கையை கெடுக்கவும் மாட்டாங்க. அதையும் மீறி ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அது கடவுளோட அனுக்கிரகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே கடவுள் சில மனிதர்களை அனுப்புவார். அப்போ அந்த மனிதர்களையும் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மா உங்களை தடுக்குதுன்னு அர்த்தம். இல்லை புது கர்மாவை நீங்களே பாவப்பட்டு எழுதுறதா நினச்சிக்கோங்க. அதாவது கடவுள் வந்து மனுஷங்க மூலமாக தான் வருவாருன்றதை நம்ம திரும்ப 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 சொல்கிறோம். அப்போ நல்ல மனுஷங்க உங்க கண்ணுக்கு தெரியல, தீயவர்கள் தான் உங்க கண்ணுக்கு தெரிகிறாங்கன்னா உங்க கர்மா இன்னமும் பலஹீனமா இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ தீயவர்களோட பார்வையில நீங்க இருந்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும்? அப்ப நல்லவர்களோட பார்வையில நீங்க இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? நல்லவர்கள் கூட தான் உங்களோட கூட்டுறவு இருக்கணும்னு சச்சரிதம்ல சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லவங்களை என்னைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் பகைச்சிக்காதீங்க. நல்லவர்களுக்கு கோபம் அதிகமாகவும் இருக்கும். அப்போ அந்த கோபம் என்னை கொல்லுது, அதனால இவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும். ஆக மொத்தம் கடவுள் பார்த்துருக்கீங்க, நம்ம சாயப்பாவை சொல்ற அந்த ராம நவமியில அவர் எப்படி ஆக்ரோஷமா இருந்தாங்க அப்படின்னு. அப்போ அந்த கர்மா என்ன பண்ணும்? நல்லவனை கெட்டவனா மாத்தும், கெட்டவனை நல்லவனா மாத்தும். நடிக்க தெரிஞ்சவனை நல்லவன் சொல்லுவாங்க, நடிக்க தெரியாதவனை திமிர் பிடிச்சவன் சொல்லுவாங்க. நாம எந்த கலர்ல கண்ணாடி போட்டிருக்கோமோ அதுதான் காட்சி. நான் இன்னைக்கு எல்லோ கலர்ல கண்ணாடி போட்டிருக்கேன்னா நான் பார்க்கறது எல்லாமே எல்லோயிஷாக இருக்கும். ப்ளூ எஸ் ப்ளூவாக இருக்கும், க்ரீன் க்ரீனாக தான் இருக்கும். அப்போது ஒயிட் கண்ணாடி போடும்போது தான் அதனுடைய ரியாலிட்டி என்னன்னு தெரியும். அப்போ அந்த வெள்ளை கண்ணாடி தான் நல்லவர்கள். நல்லவர்களை எந்த காரணத்தை கொண்டும் பகைச்சிக்க வேண்டாம். நல்லவர்களோட தொடர்பை எந்த காரணத்தை கொண்டும் விட்டுவிடவும் வேண்டாம். ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க ரீசெண்டாக, நான் என் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடந்ததுங்க.
ஆனால் ஒரு நல்ல மனுஷனை நான் இப்போ இழந்து நிற்கிறேன். அந்த மனுஷன் கூட என்ன விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாலும் ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஒரு நல்ல டிஸ்கஷன், நல்ல லைஃபு, நல்லா லீட் பண்ணாங்க, எந்த பிரதிபலனும் பாராம இருந்தாங்க. ஒரு சின்னதாக கோவப்பட்ட அந்த மனுஷன் இப்போ வரைக்கும் வரல, எங்கே இருக்காரு என்ன பண்ணுறாருன்னு கூட தெரியல. இன்னைக்கு என் வாழ்க்கையில் அத்தனையும் இழந்து நிற்கும் போது அவரை தேடுறேன், அவர் என் கண்ணுக்கு மட்டும் தெரியல. தேடி தேடி என்னோட கண்கள் களை இழந்து போயிடுச்சு அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. அப்போ ஏன் விடணும், எதுக்கு விடணும்? அப்போ நாம பல விஷயங்களை என்ன பண்றோம், நல்லதையெல்லாம் தப்பா நினைக்கிறோம், தப்பதை தப்பையெல்லாம் நல்லதா நினைக்கிறோம். கடைசியில வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிக்கும் போதுதான் நாம இப்படிப்பட்ட ஒரு இமேஜினேஷனை அந்த மனுஷன் மேல வச்சுட்டோமே, இன்னைக்கு அந்த மனுஷன் இல்லையே, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு துயரப்பட்டு துக்கப்பட்டு இன்னைக்கு நிற்கிறோம் அப்படின்னு தோணும். நல்ல வெயில் அடிக்குது, பயங்கர வெயில் அடிக்குது. எங்கேயாவது ஒரு சின்னதாக ஒரு மரம், அந்த இடத்துல நிற்கும் போது அந்த மரத்தோட பெருமையே தெரியுது. அது போல நம்ம பெத்தவங்களோட பெருமையும் தெரியல. பெத்தவங்க சொன்னதை அத்தனையும் எதையுமே கேட்கல. நல்லவர்கள், சொந்தக்காரவங்க, எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காதவர்கள் சொல்றதையும் காதுல கேட்கல. இப்ப யாரு சொன்னதை காதுல கேட்டோம் அப்படின்னா, உங்களை சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடியவர்கள் சொன்னதை காதுல கேட்டோம். அவங்க அத்தனையும் பயன்படுத்திக்கிட்டாங்க. பயன்படுத்திக்கிட்ட உங்களை தூக்கி குப்பையில போட்டுட்டாங்க. குப்பையில போடும்போது தான் தெரியுது, நீங்க விழுந்த இடம் தங்கம் கிடையாது, விழுந்த இடம் குப்பை. அந்த குப்பையில கத்தும் போது ஒரு பயலும் பார்க்கல. இதுதான். அதனாலதான் சொல்றேன், நல்லவர்களை எந்த காரணத்தை கொண்டும் விட்டுட்டாதீங்க. அவங்க மேல என்னைக்குமே ஒரு மதிப்பும் மரியாதையையும் வையுங்க. ஏன்னா அவங்க உங்களை வாழ்த்தும் போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம் உங்க வாழ்க்கைய வளர்ச்சியை கொடுக்கும். இல்லைன்னா அது மெகா வீழ்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ பல சங்கடங்களை நம்ம தாண்டி வரணும்னா நமக்கு தேவையான விஷயங்கள் நிறைய நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நாம் கவனிக்க ஆரம்பிச்சிட்டா அதில் இருந்து நம்ம தப்பிச்சு அதில் இருந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து உயர்வு பெற முடியும். இதை எல்லாமே ஆணிப்போத்தரமாக நீங்கள் நம்புங்க. இது நம்பிக்கை மட்டும்தான். ஒவ்வொரு வார்த்தையும் உங்க மனசுல கொண்டு போய் சேர்த்து அதுல இருந்து உங்க வாழ்க்கைய நீங்க வாழணுன்றது சாய்பாபாவோட விருப்பம்.
நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த நல்ல மனிதர்களை நீங்கள் விட்டிருக்கீங்க, எந்த நல்ல மனிதர்கள் உங்கள் கோபத்தினால அகங்காரத்தினால அழிச்சிங்கன்றது கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு இப்போ இருக்கக்கூடிய இடத்துல நல்ல மனிதர்கள் ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்காங்க. அவங்க உங்களை பயன்படுத்தி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களே தவிர உங்களோட பயணம் உங்க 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 நல்லது நடக்கணுன்றதுக்காக அவங்க ஒரு துளி கூட வாழலை. ஆனால் கண்களுக்கு முன்னாடி அப்படிப்பட்ட விஷயத்தை தான் ஏற்படுத்துவாங்க. அதை தான் சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய். நாம் என்ன பண்ணுறோம், நம்மளை பற்றி ஒருத்தவங்க புகழ்ந்துட்டாங்க அப்படின்னா நாமுக்கு கண்ணு தெரியலை, மூளை வேலை செய்யலை, மனசும் வேலை செய்யலை, எதுவுமே வேலை செய்யலை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தான் நம்ம ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னு ஃபீல் வந்து அந்த துக்கம் உங்களுக்கு பெரிய அளவில் இதாகுது. இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி. என்ன முற்றுப்புள்ளி? கடவுளை முழுவதுமாக நம்பு. கடவுளிடத்திலிருந்து ஒரு மனிதர் உனக்காக வருவார். அவர் உன்னை எந்த காரணத்தை கொண்டும் அழிக்க மாட்டார், உன்னை வளர்ப்பார். ஒன்று மனிதர்கள் மூலமாக வருவாங்க, இல்லை ஏதோ ஒரு மனிதர்கள் மூலமாக உங்களுடைய எண்ணங்களுக்குள்ள புகுந்து நல்ல எண்ணத்தை உருவாக்கி உங்களை வாழ வச்சு உயரத்தில் கொண்டு போய் நிறுத்தி வைக்கிறது அவருடைய வேலையாக இருக்கும். இது கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இந்த மாசத்திலே நடக்கும். அப்போ நல்லவர்கள் வருவார்களா? எஸ், ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ். ஏதோ ஒரு மனுஷன் ஏதோ ஒரு உறவு மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கத்தான் போறார். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நடக்கலைன்னா கேளு. ஆனா எல்லா விஷயமும் நான் சொல்ற மாதிரி, அதாவது அன்பே சாயில சொல்ற மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளும் முறையில தான் அது இருக்குது. போலியான மனிதர்கள் உங்களை விட்டு அகலுவார்கள், நல்ல மனிதர்கள் உங்களுடன் சேருவார்கள். இல்லைன்னா எண்ணங்கள் மூலமாக சில விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு மனிதர்களுடைய இன்ட்ரடக்ஷன் இருக்காது, பட் ஏதோ ஒரு தாட் ஆஃப் ப்ராசஸிங் போய்கிட்டே இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நினைப்பீங்க, அங்கே என்னமோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலி வரும். அது உங்கள் நல்லதுக்காகவே அது மாறும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு உண்டான வழியை அது தேடும், அது கொடுக்கும். இது எல்லாமே வரக்கூடிய நாட்கள், வரக்கூடிய விஷயத்துல தான் நடக்க போகுது. ஆக மொத்தம் இந்த வருஷம் எண்டுக்குள்ள உங்களோட டோட்டல் லட்சியங்கள் அத்தனையும் நிறைவேற போகுது. கூடவே உங்க கர்மா கழிய போகுது. நல்ல கர்மா உங்க வாழ்க்கையில இனி சூப்பரா செமையா கிடைக்க போகுது. அதை பேஸ் பண்ணி நீங்க நிச்சயமாக வாழ்வீர்கள். ஆக மொத்தம் எந்த மனுஷனையும் பகைச்சிக்காதீங்க.
தீமைகளை எதிர்த்து போராடுங்க. தீமைகளை ஆதரிக்கிறவங்களை நீங்க ஆதரிக்காதீங்க. இதை எல்லாமே செய்யணும். இது எல்லாமே செஞ்சாதான் இங்க சிறப்பான ஒரு இடத்த அவர் கொடுப்பாரு. இது எதையுமே செய்ய மாட்டேன், செய்ய பிடிக்கல, அப்படி இப்படின்னா இங்க எதுவுமே நடக்காம போயிடும். ஸோ நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் இனி உங்களுக்கு நல்லதாக மட்டும்தான் நடக்கும். அதே போல் இந்த சச்சரிதம், மெடிடேஷன், அது இது எல்லாம் செய்கிறீங்க. ஆனால் எங்கேயோ ஒரு கேப் கிடைச்சிடுச்சுன்னா அதை அப்படியே தூக்கி போட்டு போகிறீங்க. தயவு செய்து அதெல்லாம் விடாதீங்க. அதெல்லாம் விட்டுட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த நாளுக்கு உண்டான பலன்களை நீங்கள் நிச்சயமாக இழப்பீர்கள். நான் இன்னைக்கு ஒரு சாப்டர் படிக்கிறேன் அப்படின்னா அந்த சாப்டருக்கு உண்டான விஷயங்கள் என்னோட ஆழ் மனதில் பதியுது. அப்போது எனக்கு தேவைப்படும் போது அது கை கொடுக்குது. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அண்ணா ரொம்ப சூப்பர், ஒரு தடவை நான் சச்சரிதம்ல ஒரு முக்கியமான விஷயத்தை படித்தேன். அப்போ படிக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அவர் நம்ம கூட இருக்கிறாருன்னு சொல்லி ஃபீல் பண்ணி படிங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. பட் நானும் அப்படிதான் படித்தேன். ஆனால் படித்து முடித்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது அந்த நேரத்தில் படிக்கும்போது அது சாயப்பா கூட நாம் இருக்கிற மாதிரி. பட் படித்து முடிச்சதுக்கப்புறம் வாழ்க்கையில் அது சில டிப்ஸை கொடுக்கும். ஒரு விஷயம் இப்படி நடக்குதுன்னா அதற்கு என்ன மாதிரி செய்யணும், அதற்கு என்னென்ன வழிகள் இருக்குது, எந்தெந்த வழிகளில் நம்ம செல்ல முடியும், எல்லா டிப்ஸும் அங்கே கிடைக்கும். அப்போ என்னைக்கோ படித்ததுக்கு இன்னைக்கு அவர் வந்து அதை அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணுறாரு. அப்ளை பண்ணதுக்கப்புறம் அவருடைய பிரச்சனைகளுடைய தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஆக ஒரு சாப்டர் படிக்கும்போது கூட நம்ம வாழ்க்கையே மாறுது. சச்சரிதம் படித்தால் வாழ்க்கை மாறும். எஸ், மாறும். அப்போ சச்சரித்தை எப்படி படிக்கணும்? மக்கப் பண்ணணுமா, இல்லை சீக்கிரமா படிக்கணும்னு நினைக்கணுமா? அப்படி இல்லை. எந்த கடவுள் கொடுத்த நூலாக இருக்கட்டும், பகவத்கீதையாக இருக்கட்டும், இல்லை சச்சரிதமாக இருக்கட்டும், அதில் நல்லா புரிஞ்சு படிங்க. ஒவ்வொரு வார்த்தைகளையும் கொண்டாடுங்க. நீங்கள் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கொண்டாடும் போது நீங்கள் திண்டாடக்கூடிய நேரத்தில் அந்த வார்த்தைகள் தான் உங்களுக்கு மருந்தாக இருக்கும். அந்த மருந்து உங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கையே கொண்டாட்டமாக மாறும். அப்போ சச்சரிதம் படித்தா என்ன ஆகும்? வாழ்க்கையே கொண்டாட்டமாக மாறும்.
என்னைக்கு வாழ்க்கையோட அடிப்படை விஷயத்தை படிக்கிறோமோ அன்னைக்கு நீங்க ஒரு விஷயத்தை நம்புவீங்க. என்ன தெரியுமா? கடவுளுக்கு கண்ணு இருக்கு, கடவுளுக்கு காது இருக்கு, கடவுளுக்கு மனசு இருக்கு. கடவுள் கல்லு இல்லடா, கடவுள் எனக்கு நண்பன்டா, என்னோட அப்பாடா, என்னோட அம்மாடா. எப்போ நாம வாழ்க்கை பத்தி புரிஞ்சா மட்டும்தான். நீங்க கடவுளை பத்தி புரிகிறத தாண்டி உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த வாழ்க்கை ஏன் கொடுக்கப்பட்டது, எதனால கஷ்டம், எதனால சந்தோஷம், இப்ப ஏன் நமக்கு மட்டும் திரும்பி திரும்பி இந்த துன்பங்கள் வந்துகிட்டே இருக்குது, இதை எல்லாத்தையும் நீங்க எந்த அளவுல புரிஞ்சுக்கிறீங்களோ அதே அளவுல உங்க வாழ்க்கை இருக்கும். நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை தப்பா இருக்கும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லாமே உங்க கையில தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. எல்லாமே உங்க கையில, உங்க மனசு, உங்க புத்தி எல்லாமே உங்ககிட்டேருந்து தான் இருக்குது. அப்ப இதை நீங்க எந்த அளவுல சரியா புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுல நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத சந்தோஷத்தை நேரடியா பார்த்துடலாம். இன்னும் சில நாட்களில், இல்ல மாசத்துல, இல்ல வருஷத்துல. ஐயோ சயனா வருஷமா என்னன்னா அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான். ஒருத்தவனுக்கு காயம் தம்மா துண்டு இருக்குது, அவனுக்கு ஒரு அரை மேக்சிமம் வந்து ஒரு பத்து நாள்ல முடிஞ்சிடுது. ஒருத்தனுக்கு காயம் பெருசு, அவனுக்கு ஆறு மாசம். இன்னொருத்தனுக்கு காயமும் பெருசுக்கு பெருசுக்கு பெருசு, அவனுக்கு ஒன் இயர், அவ்வளோதான். நம்மளோட காயத்துக்கு தகுந்த மாதிரி தானமா கிடைக்கும் எல்லாமே. சொல்லுங்க, நம்ம காயத்துக்கு என்ன இருக்கோ அதுதான் கிடைக்கும். அதனால இந்த ஒரு வருஷமா அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். நீங்க என்னைக்கோ இந்த விஷயத்த நினைச்சிருந்தா அந்த ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கும். இப்போ இன்னைக்கு ஒரு சாய்ராம் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா நீங்க அன்பே சாயில ஆடியோ நிறைய கொடுக்குறீங்க, நான் விரும்பி கேட்பேன். சில விஷயங்கள் வந்து கேட்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் அதை வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ நான் யோசித்தேன், இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்மளோட பிரச்சனைகள் தீர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லி சில பூஜை முறைகள் சங்க அது இது அப்படிலாம் பண்ணும்போது, பட் அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு நிலைமை மோசம். அவங்க எப்போலேருந்து கேட்குறாங்க? டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து கேட்குறாங்களா? அப்போ நான் வந்து அவங்கக்கிட்ட தனிப்பட்ட முறையில் வந்து நான் சில விஷயங்கள் பேசும்போது மேக்ஸிமம் ஒரு ஒன் இயரில் சரியாயிடும், உங்கள் மைண்ட் செட்டை மாற்றுங்க, கொஞ்சம் விஷயங்கள் நம்ம செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒன் இயர்லாம் ஆகாது, நம்ம ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் முடிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா, ஆனால் அன்னைக்கு நீங்கள் சொன்னதை போலே நான் செஞ்சிருந்தேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது நான் சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்திருப்பேன். இப்போது அத்தனையும் விட்டுட்டேன். மறுபடியும் என்னென்ன பண்ணுறதுன்னா நான் சொன்னேன், மறுபடியும் நான் அன்னைக்கு என்ன சொன்னேனோ அதை அப்படியே பண்ணுங்க.
அப்போ இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணுமான்னு திரும்பவும் கேட்குறாங்க. அப்போது இந்த காயத்துக்கு இதுதான் மருந்துன்னா அதுதானே அந்த காயத்துக்கு போடணும். இல்லை இந்த காயத்துக்கு இந்த மருந்து போட்டால் எரியுது, அதனால் இந்த காயத்துக்கு இந்த மருந்து போட்டால் சில்லுன்னு இருக்குது அப்படின்னா எது சில்லுன்னு நீங்கள் போடுறீங்களோ அது காயத்தை அதிகரிக்கும். காயத்துக்கு ஏற்ற மருந்தை போடணும்ல. அப்போ சில்லா இருக்கிறது வந்து ஓகே, காயத்துக்கு போடும்போது நல்லா இருக்கும். ஆனால் அது என்ன ஆகுது, அந்த காயத்தை இன்னும் பெருசாகுது இல்லை. இதெல்லாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஏன் சொல்லணும்னா ஒரு ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடிய விஷயத்த நம்ம தெளிவாக சொன்னாதாங்க அது கரெக்டாக போய் சேரும். அப்போ இந்த காயத்துக்கு மருந்து போடணும். இந்த காயம் இரிட்டேட்டிங்காக இருக்கும், அதாவது ஒரு மாதிரி வலிக்கும். ஆனால் இந்த காயம் தீர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். யார் சொல்கிறாங்க? டாக்டர் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை ரெண்டு மாதத்தில் ஒருத்தர் வந்து சொல்கிறாருன்னா அவர் காசை பிடுங்குறவராக இருப்பார், அவர் போலி டாக்டராக கூட இருப்பார், ரைட்? அப்போது அவர் காசை பிடுங்கிட்டு உங்கள் காயத்தை ஜாஸ்தி பண்ணிவிட்டு அவர் வந்து டோட்டலாக வேறு பக்கம் ஷிஃப்ட் ஆகிடுவார். இப்படி தான் நடக்குதுங்க. அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் காசு லட்ச லட்சமாக கொடுத்தேன், ஆயிரம் ஆயிரமாக கொடுத்தேன். நிறைய பேர் ஒருத்தவங்க சொன்னாங்க ஒன்றரை ஒன்னே கால் லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் இந்த ஆறு ஏழு மாசத்துல என் கடன் தீருவதற்கு உண்டான அத்தனை. எங்க கடன் தீர்றதுக்கு ஒன்றரை லட்சம்னா எவ்வளோங்க கடன்னா அஞ்சு லட்ச ரூபாய் கடன் அப்படின்னாரு. அப்போ நான் என்ன சொன்னேன், எங்க இந்த ஒன்னே கால் லட்சத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் கடன் எவ்வளோ கிட்டத்தட்ட வந்து மூணு லட்சமாக குறைஞ்சிருக்குல்ல, என்னங்க இது? ஆமாங்க, என்னங்க பண்ணுறது? என்னங்க ஆச்சுன்னா இந்த மாதிரி கோயில் பரிகாரம் தமிழ்நாடை தாண்டி நிறைய கோயிலுக்கு போக சொன்னாங்க. ஏன் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற சாமி கோயிலில் இருக்கக்கூடிய சாமியில் பவர் இல்லாத சாமியா என்ன? முருகர் சாமி பவர் இல்லாத சாமியா? விநாயகர் பவர் இல்லையா? இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒரு சிவன், நார்த் சைடில் இருக்கிறது வேற சிவனா? இது தெரியுதா உங்களுக்கு? நமக்கு வந்து என்னென்னா எதை சாப்பிட்டா பித்தம் தீரும்னு சொல்லி கண்டதை சாப்பிட்றோம். கண்டதை சாப்பிட்றது என்ன பண்ணுறது? பித்தம் இன்னும் ஜாஸ்தி ஆகுது. இதுதான் கணக்கு. பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. என்ன ஆகிட போகுது? என்ன ஆகிட போகுது? என்ன நடந்துட போகுது? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அப்போ கொஞ்சமாக ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக போகிறதுல என்ன தப்பு இருக்குது? தப்பே இல்லையே. அப்போ ஏன் நம்ம இவ்வளோ தூரம் பதட்டம், ஏன் பயம்? ஸோ இது எல்லாத்தையும் விட்டுருங்க. வாழ்க்கைன்றது வாழ்வதற்காகத்தான். இப்போ இந்த பதிவில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயத்தையும் திரும்ப திரும்ப கேளுங்க. எத்தனையோ விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக கூட சில வார்த்தைகள் இருக்கும். அந்த வார்த்தைகளை தியானியுங்க, அதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.